வந்தே மாதரம். இன்றைக்கி நான் வந்து ஒரு மதசார்பற்ற ஜனதா தளத்துக்காரர் ஒரு தலைவருக்கு ஃபோன் பண்ணேன். ஃபோன் பண்ணால் அவர் என்ன சார் உங்களை RSS பொறுக்கின்னு காட்டுது அப்படிங்கிறாரு. RSS பொறுக்கியா சென்னை மெட்ரோன்னு வேறு போட்டிருக்கு. ஏன்னா சென்னை மெட்ரோவை நான் கடுமையாக விமர்சனம் பண்ணிகிட்டு இருக்கேன். எதுக்கு என்னத்து எவன்டா காட்டான் சென்னை மெட்ரோ? இருக்கிற மரத்தெல்லாம் வெட்டுறீங்க, இருக்கிற ரோடெல்லாம் குண்டு குழி ஆக்கிறீங்க, ஜனங்களெல்லாம் சுற்று மயிலாப்பூர் இந்த ஏரியாவில் வரணுன்னாலே பயப்படுறானுங்க அப்படின்னு சொல்லி நான் கடுமையாக விமர்சனம் பண்ணி வீடியோலாம் போட்டுக்கிட்டு இருக்கேன். நான் தியாகி நெல்லை ஜெபமணி மகன், நான் ஆர்எஸ்எஸ்காரன் கிடையாது, சத்தியமாக ஆர்எஸ்எஸ்காரன் கிடையாது. ஆனால் யாரோ வேண்டாதவன் RSS பொறுக்கி சென்னை மெட்ரோன்னு போட்டு வச்சுருக்கிறான். சரி, இந்த இதுக்கு இது இப்போ தான் தெரிய வருது எனக்கு. இதுக்கு முன்னாடி பில்லு தாறுமாறாக வந்தது இந்த இந்த ஃபோனுக்கு. நான் நிறையா ஃபோன் பண்ண கிடையாது. ஆனால் பில்லு வரும்போது ஆயிரம் ரெண்டாயிரம் மூவாயிரம்னு பயங்கரமாக வந்தது. என்னடா இது, நம்ம யூஸ் பண்ணுறதே கிடையாது, நெட்டெல்லாம் போகிறது கிடையாது, எப்படா அது வந்தது அப்படின்னு சொல்லிட்டு பிஎஸ்என்எல் ஆஃபீஸில் போய் பார்த்தேன். அவங்க ஒன்றும் பிரிண்ட் எடுத்து கொடுத்தாங்க நம்ம ரெண்டு மாதத்துக்கு. இப்போ பிஎஸ்என்எல்லாம் சென்ட்ரல் கவர்மெண்ட் இல்லை, சரின்னு சொல்லி சிபிஐ காமிச்சேன். விசாரித்து பாருங்கன்னு சொல்லி அவங்க விசாரிக்கல, அவங்க கம்முன்னு இருந்தாங்க. சரின்னு இப்போ விஜிலன்ஸ் காமிச்சேன். விஜிலன்ஸ் எடுத்து திருப்பி இல்லை இல்லைங்க இதெல்லாம் சிபிஐ தான் விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி சிபிஐக்கு திருப்பி அனுப்பிச்சிட்டாங்க. இப்போ பார்த்தா RSS பொறுக்கின்ற பெரிய மதக்கலவரம் வர மாதிரி தெரியுது எனக்கு. யார் என்ன RSS பொறுக்கி ஆக்குனது அப்படின்ட்டு. நான் வர காந்தியவாதி, தியாகி நெல்லை ஜெயமணி மகன், காமராஜ் தொண்டன். அவர் எங்கள் எங்கள் அப்பாலாம் காந்தியவாதி. என்னை போய் RSS பொறுக்கின்னு போட்டிருக்கான்னா என்னமோ இந்த நாட்டை RSS பொறுக்கி தான் ஆண்டுட்டு இருக்க மாதிரி இருக்கு. இப்போ RSS எங்கே ஆளுது? RSS அவர் ஒரு நல்ல மனுஷன், அந்த ஆள் பேர் சொன்னார், ராஜீவ் காந்தி கொலைக்கும் இந்திரா காந்தி கொலைக்கும் அப்படின்னு சொல்லி சோனியா பங்கு இருக்குதுன்னு சொன்னார் அவர். ஒரு RSS லீடர் பேர் மறந்து போச்சு, டக்குன்னு வரமாட்டேங்குது. இந்த RSS பொறுக்கிங்க அதை கண்டுக்கவே இல்லை. ஆ தப்பாய் போச்சு, அவர் தான் உளறாரு அப்படின்ட்டாங்க. அவர் பேர் மறந்து போச்சு எனக்கு. ரைட், பரவாயில்ல. இருந்தாலும் இந்த RSS பொறுக்கின்னு சொன்னதுனால RSS பசங்க பொறுக்கின்னு சொல்லியிருக்காங்க. ஐயா மோடி அவர்களே உடனடியாக சோனியாவை பார்த்து ஏண்டி சந்திராசாமியை பிடிக்கலன்னு கேளுங்க. ராகுலும் பிரியங்காவா ராட்டம் சகிக்க முடியல, சரிதானா? தயவுசெய்து ஏண்டா ஏண்டி சந்திராசாமியை பிடிக்கலன்னு கேளுங்க. இல்லைன்னா RSS பொறுக்கின்னு பேர் வச்சிருக்கு, சம்மந்தமே எல்லாம் போயிடும். தயவுசெய்து.